சுழலும் பிரபஞ்சத்தின் மர்மங்களை, அறிவியலின் அசாத்தியங்களைப் பற்றி தெரிந்து கொள்ள ஆர்வமா? நம்மை சுற்றி நடக்கும் கேள்விகளுக்கு விடை தேடி வரும் அத்தனை வியப்பூட்டும் நண்பர்களுக்கும் வணக்கம். இது Sangu Chakkaram. அறிவே அதன் சுழற்சி. கடினமான விஷயங்களை எளிமையாக, சுவாரஸ்யமாக உங்கள் முன் வைக்கப் போகிறேன். வாருங்கள், இந்த அறிவு புதிர்களை சேர்ந்து அவிழ்க்கலாம். Subscribe பண்ணி நோட்டிஃபிகேஷன் பெல்ல அமுக்குங்க. கொக்கு என்றால் என்ன தெரியுமா? அது நீளமான கால்கள், நீண்ட கழுத்து, கூர்மையான அலகு கொண்ட ஒரு பறவை. பொதுவாக வெண்கொக்கு, ஈக்ரெட் மற்றும் நாரை போன்ற பறவைகளைத்தான் நாம் கொக்கு என்று சொல்கிறோம். கொக்குகள் பெரும்பாலும் வெள்ளை நிறத்தில் இருக்கும். இவை குளங்கள், ஏரிகள் மற்றும் வயல்வெளிகள் பக்கத்தில்தான் வாழும். இதுதான் அதன் வீடு. கொக்குக்கு ரொம்ப நீளமான கால்கள் இருக்கும். அதன் கழுத்தும் ரொம்ப நீளமாக இருக்கும். அதன் வாய், அதாவது அலகு, கூர்மையாகவும் நீளமாகவும் இருக்கும். இதுதான் அதன் மீன் பிடிக்கும் கருவி. கொக்குகள் பெரும்பாலும் தண்ணீரில் ஒரே காலில் நிற்கும். ஏன் தெரியுமா? அதன் உடல் சூடு வீணாகாமல் இருக்க. அது பறக்கும்போது அதன் கால்களை பின்னோக்கி நீட்டி பறக்கும். கழுத்தை ஒரு S எழுத்து போல வளைத்துக் கொள்ளும். கொக்குகள் பெரும்பாலும் கூட்டமாகவே வாழும். சில கொக்குகள் குளத்துக் கொக்கு போல பழுப்பு அல்லது சாம்பல் நிறத்திலும் இருக்கும். மீன் பிடிப்பு மற்றும் வேட்டை. கொக்கு என்ன சாப்பிடும்? சின்ன மீன்கள், தவளைகள், பூச்சிகள். சில சமயம் நண்டுகளையும் சாப்பிடும். கொக்குகள் அசைவின்றி ரொம்ப நேரம் பொறுமையாக காத்திருக்கும். இரை கிட்ட வந்ததும் மின்னல் வேகத்தில் குத்தி பிடிக்கும். இரவில் இரை தேடும் கொக்குகளும் உண்டு, பச்சை கொக்கு போல. கொக்குக்கு மிகவும் பிடித்த உணவு மீன். குடும்பம் மற்றும் குஞ்சுகள். கொக்குகள் தண்ணீருக்கு அருகில் பாதுகாப்பான மரங்களில் கூடு கட்டும். கருவேல மரக்கிளைகளை கூட இவை கூடு கட்ட தேர்ந்தெடுக்கும். ஒரு வருடத்திற்கு ஒரு முறைதான் முட்டையிடும். ஒரு நேரத்தில் நான்கு முதல் ஆறு முட்டைகள் வரை போடும். அதன் முட்டைகள் நீலம் கலந்த பச்சை நிறத்தில் இருக்கும். அம்மாவும் அப்பாவும் சேர்ந்து முட்டைகளை அடைகாக்கும். குஞ்சுகள் வெளிவர சுமார் இருபத்தி ஓரு நாட்கள் முதல் இருபத்தைந்து நாட்கள் வரை ஆகும். குஞ்சுகள் பிறந்து நாற்பது நாட்களுக்கு பிறகுதான் பறக்க கற்றுக்கொள்ளும். கொக்குகள் ஒரே இடத்தை தேர்வு செய்தால் அடுத்த ஆண்டும் அதே இடத்துக்கு வரும். சத்தம் அல்லது பயம் வந்தால் இடத்தை மாற்றிவிடும். பயணம். சில பெரிய கொக்குகள் நெட்டை கொக்கு போல குளிர்காலத்தில் சூடான இடங்களை தேடி தூர பயணம் செய்யும். இந்த நீண்ட பயணத்துக்கு வலசை போதல் என்று பெயர். விவசாயி நண்பன். வயலில் உழும்போது கொக்குகள் கூட்டமாக வரும். ஏன் தெரியுமா? உழும்போது வெளியே வரும் பூச்சிகள், புழுக்கள் தான் அதன் உணவு. கொக்குகள் விவசாயிகளுக்கு நண்பன். இவை கெட்ட பூச்சிகளை சாப்பிட்டு விவசாய பயிர்களை காப்பாற்றும். எலிகளையும் இவை பிடித்து சாப்பிடும். கொக்கின் அளவுகள். சின்ன கொக்கு சுமார் இரண்டு அடி உயரம் இருக்கும். அதன் எடை சுமார் அரை கிலோதான் இருக்கும். அதன் அலகு எப்போதும் கருப்பாகவே இருக்கும். அதன் கால்கள் கருப்பாகவும் கால் விரல்கள் மஞ்சள் நிறத்திலும் இருக்கும்.
கொக்கு பற்றி திருக்குறளில் ஒரு பாட்டு இருக்கு. சரியான நேரத்துக்காக கொக்கு போல பொறுமையாக காத்திருக்க வேண்டும் என்று வள்ளுவர் சொல்கிறார். ஓடு மீன் ஓட உருமீன் வரும் வரையில் வாடியிருக்குமாம் கொக்கு என்ற பழமொழியும் உண்டு. இதுவும் கொக்கின் பொறுமையை சொல்கிறது. கொக்கின் வெள்ளை நிறத்தை வைத்து தமிழ் கவிதைகளில் அதை உவமையாக பயன்படுத்துவார்கள். கொக்கு ஓரிடத்தில் நிறைய இருந்தால் அந்த பகுதி சுற்றுச்சூழல் நன்றாக இருக்கிறது என்று அர்த்தம். சிறப்பு தகவல்கள். கொக்குகள் தினம்தோறும் அதன் இறகுகளை சீர் செய்யும். இனப்பெருக்கம் காலத்தில் சின்ன கொக்கின் தலையில் நீளமான அழகான தூவிகள் வளரும். ஒரு காலத்தில் மக்கள் இந்த அழகு இறகுக்காக கொக்குகளை வேட்டையாடினார்கள். பறக்கும்போது கொக்குகள் ஒரு வரிசையாக வி வடிவில் பறக்கும். கொக்கு என்று சொன்னால் பறவை மட்டுமல்ல, சில நேரங்களில் மாமரம் அல்லது குதிரை என்றும் பழைய தமிழ் புத்தகங்களில் பொருள்படும். சரி நண்பர்களே, Sangu Chakkaram சுழன்று கொண்டு இருக்கும் வரை தகவல்கள் வந்து கொண்டே இருக்கும். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததா இல்லையா என்பதை கீழே கமெண்டில் எனக்கு தெரியப்படுத்துங்கள். உங்களுக்கு வேறு ஏதேனும் சந்தேகம் இருந்தால் அதையும் கேளுங்கள். மறக்காமல் இந்த பக்கத்தில் உள்ள Subscribe பட்டனை அழுத்தி இங்குள்ள மற்ற இரண்டு சுவாரஸ்யமான வீடியோக்களை பார்க்க தவறாதீர்கள். அடுத்த சுவாரஸ்யமான தலைப்புடன் நான் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.